அடுத்த படம் கபாலி டூ இல்லை, ரஞ்சித் அறிவிப்பு. ரஜினி அமெரிக்காவில் இருந்த இரண்டு மாத காலமும் அவரை அருகில் இருந்து கவனித்துக் கொண்டவர் ஐஸ்வர்யா. நான் குழந்தைகளை பார்த்துக்கிறேன், நீ அங்கிளை பத்திரமா பார்த்துக்கொள் என்று சொல்லி dhanush தான் என்னை இங்கு அனுப்பி வைத்தார் என்று ஐஸ்வர்யா சொன்னதும் தனக்கு கிடைத்த மருமகன் dhanush மகன் போல இருப்பதைக் கண்டு மகிழ்ந்து போனார் ரஜினி. அந்த அன்பிற்கு பரிசாகத்தான் ஐஸ்வர்யாவுக்கு ஒரு படம் நடித்துக் கொடுக்கும் முடிவை எடுத்துள்ளார். அந்த மகிழ்ச்சியான செய்தியை ட்விட்டரில் பகிர்ந்து கொண்ட dhanush அப்படத்தை Pa ranjith இயக்கப் போகிறார் என்ற தகவலையும் தெரிவித்தார். rajini ரஞ்சித் ஆகிய இருவரும் இணைய போகிறார்கள் என்ற உடன் அடுத்து கபாலி இரண்டாம் பாகத்தை ரஞ்சித் உருவாக்கப் போவதாக பல பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டன. ஆனால் நான் அடுத்து இயக்க உள்ள ரஜினி படம் நிச்சயமாக கபாலி இரண்டு இல்லை என்று திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறார் ரஞ்சித். அடுத்து நான் இயக்கப் போவது வேறு கதை. ரஜினி சாரிடம் அந்த கதையின் ஒன்லைனை சொன்னேன். அவருக்கு மகிழ்ச்சி என்று தெரிவித்துள்ளார் ரஞ்சித்.